Hi friends, welcome to my channel. It's me Shobna. Konjam Pesalama with me. So வாங்க, இது வந்து ஒரு ஃபுல் டே vlog. இது லாஸ்ட் சண்டேயோட vlog. So இப்போ தான் எடிட் பண்ணி என்னால் அப்லோட் பண்ணுறேன். ஹாய். ஸோ இன்றைக்கி வந்து லஞ்ச் ப்ரிப்பரேஷன் கிடையாது, இன்றைக்கி ஃப்ரீ. இன்றைக்கி வந்து தங்கச்சி வரா, சமைச்சு எடுத்துகிட்டு வரா. ஸோ என்ன சமைச்சு எடுத்துகிட்டு வரான்னு தெரியாது. நான் சமைச்சு எடுத்துகிட்டு வரேன்னு மட்டும் நேற்று ஃபோன் பண்ணி சொன்னால், என்ன சமைச்சிட்டு வரேன் அப்படிங்கிறது சொல்லலை. ஸோ அது சர்ப்ரைஸ் எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். ஸோ தங்கச்சி கிளம்பிட்டா, வந்துட்டு இருக்கா. ஸோ வந்தோடனே அன்பாக்ஸ் பண்ணும்போது காமிக்கிறேன். அப்படியே ஃபுல் வீடியோ பாருங்க. ஸோ எஸ், தங்கச்சி வந்து கீழே வந்து ஐ மீன் பெல் அடிக்கும் போதே நான் ரெடியாக வந்து கேமராலாம் வந்து செட் பண்ணி வச்சுருந்தேன். அவங்களுக்கு வந்து நம்ம சர்ப்ரைஸாக வீடியோ எடுத்து பண்ணலான்னு, பட் அவங்க எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. தங்கச்சியும் தங்கச்சி பொண்ணும் தான் வரதா என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெலாம் செஞ்சு கொண்டு வந்திருந்தா. என்னமோ தெரியல, தங்கச்சி பொண்ணு இன்னைக்கு ரொம்ப வெக்கப்பட்டுட்டு அப்படியே அவங்க அம்மாவே பிடிச்சிட்டு இருந்தா. தங்கச்சி வந்து ஒரு மாதிரி வந்து இல்லை இன்னும் கொஞ்சம் பேக்ஸ் கீழே இருக்குது, கீழே போய் எடுக்கணும் எடுக்கணும்னா, நான் வந்து என்ன இன்னும் பேக் இருக்குது, 2 பேக் எடுத்துகிட்டு வந்துட்டா இன்னும் என்ன இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இல்லை நான் கீழே போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னால் ஹஸ்பண்டும் போனாங்க. ஸோ அந்த கேப்பில் தான் தங்கச்சி பொண்ணு என்கிட்ட சொல்லிட்டா. என்ன சொல்கிறான்னு பாருங்க.
அம்மாயா? என்னம்மா நேத்து கூட பேசினேன், எதுவுமே சொல்லல. எப்ப வந்தீங்க? நேத்து 3 மணிக்கா? மாட்டி விட்டுருச்சு. சொல்லுங்க, நேத்து கூட பேசினேனேமா.
ஸோ எஸ், வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க, அம்மாயி வந்திருக்காங்கன்னு தங்கச்சி பொண்ணு வந்து சொல்லிட்டா. ஸோ அம்மா வந்து it's really வந்து எனக்கு சர்ப்ரைஸ், ரொம்ப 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 சர்ப்ரைஸாக இருந்தது. அம்மா வந்திருந்தாங்க. அண்ட் வீடியோ பார்க்குறவங்க கண்டுபிடிச்சா சொல்லுங்கள், எதனால அம்மா என்னை பார்க்க வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லன்ச் வந்து பார்த்திங்கன்னா சீரக சம்பாவில் மட்டன் பிரியாணி, சிக்கன் குழம்பு, சிக்கன் 65 இதெல்லாம் தான். நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருந்தது சாப்பாடு. சாப்பிட்டுட்டு அந்த வந்து குழந்தைங்களோட நாங்களும் சேர்ந்து விளையாட ஆரம்பித்தோம். அம்மா வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி போய் படுத்துட்டாங்க.
எப்படி வந்துட்ட?
யார் தள்ளி விட்டா?
பயந்துட்டியா?
வேதிகா சிச்சியா?
பயந்துட்டியா? நீ பயந்துட்ட. நீ வந்து தைரியமான பொண்ணாச்சே.
யார் உன்னை தள்ளி விட்டாங்களா? நீயே விழுந்தியா? யார் தள்ளி விட்டது?
நீயா விழுந்துட்டியா? அப்ப பொறுமையா போகணும்ல. கீழே போய் விழுகாத மாதிரி மெதுவா போகணும்.
வேதிதா சேச்சி ஓகே. இன்னொரு பாப்பா பேர் என்ன? வர்ணிதாவா?
வர்ணிதாவா? இந்த பாப்பா பேர் என்ன?
இந்த பாப்பா பேர் என்ன? ஈவினிங் வந்து ஒரு 6 o'clock போல் தங்கச்சியும் தங்கச்சி பொண்ணும் கிளம்பிட்டாங்க. Because வந்து அவங்கவுங்களுக்கு எல்லாத்தோட கமிட்மெண்ட்ஸும் இருக்கும் இல்லையா? ஸோ டைம் ஆயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. ஸோ அவள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து ரொம்ப தூரம் வீடு அவங்களுக்கு. ஸோ அதனால் கிளம்பியாச்சு. அண்ட் அம்மா வந்து இங்கே தான் இருப்பாங்க. அம்மாவும் நைட்டு கிளம்பிட்டாங்க. அன்றைக்கி சண்டே நைட்டே வந்து அவங்களுக்கு பஸ்ஸில் திருச்சி வந்து கிளம்பிட்டாங்க. Because நான் வந்து ஆல்ரெடி வ்ளாக்ஸில் சொல்லியிருப்பேன், அப்பா வந்து க்ராசரி ஷாப் அம்மா அப்பா வச்சுருக்காங்க. ஸோ அதனால் அப்பாவால் மட்டும் ரொம்ப தனியாக ஹேண்டில் பண்ண முடியாதுங்கிறதுனால அம்மாவும் அன்றைக்கி நைட்டு கிளம்பிட்டாங்க. என்னை பார்க்குறதுக்காக மட்டும்தான் வந்திருந்தாங்க. ஸோ அம்மாவும் கிளம்புனாங்க. அம்மா ஒரு 8 o'clock அந்த மாதிரி டின்னர் சாப்பிட்டுட்டு கிளம்புனாங்க. ஸோ சஷ்வந்தும் என் ஹஸ்பண்டும் தான் அம்மாவை வந்து பஸ் ஏற்றி விடுறதுக்காக கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஸோ நான் வந்து அந்த டைமில் ஓகே நம்ம டின்னர் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு பிரியாணியே இருந்தது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் போட்டு பிரியாணி சாப்பிட்டு அன்றைக்கி டே எனக்கு இப்படி தான் போச்சு. ரொம்ப Surprise ஆக இருந்தது. அண்ட் ஆல்ரெடி நான் வீடியோவில் சொன்ன மாதிரி எதனால அம்மா என்ன பார்க்க வந்திருப்பாங்க, ஏதாவது வீடியோவில் சேஞ்ச் தெரியுதா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.